அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பொதுமக்கள் நிலம் சம்பந்தமாக அளிக்கக்கூடிய புகார் மனுக்களை விசாரணை செய்யாத வட்டாட்சியர் மற்றும் கோட்டாட்சியர் அவர்களுக்கு எதிராக மேல்முறையீட்டு மனுவை மாவட்ட வருவாய் அலுவலருக்கு எப்படி தாக்கல் செய்யணும், இந்த மேல்முறையீட்டு மனுவை மாவட்ட வருவாய் அலுவலர் எப்படி விசாரணை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இந்த தமிழ்நாடு பட்டா பதிவு புத்தக சட்டம் 1983 பிரிவு 13ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு பின்பும் ஒரு நீதிமன்ற தீர்ப்பும் இருக்கு. சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில வந்து எஸ் வைத்தியநாதன் அவர்கள் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாரு. நிலம் சம்பந்தமாக கொடுக்கக்கூடிய அந்த புகார் மனுக்களை பட்டா பதிவு புத்தக சட்டம் 1983 பயன்படுத்தி இந்த அரசு அலுவலர்கள், தாசில்தார், கோட்டாட்சியர், மாவட்ட வருவாய் அலுவலர் எவ்வளவு காலத்துக்குள் விசாரணை செய்யணும் என்பது தெளிவாக அந்த தீர்ப்புல சொல்லப்பட்டிருக்கு. அதன் பின்பும் நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்குநராக இருந்த டாக்டர் செல்வராஜ் அவர்கள், இந்திய ஆட்சி பணி அவர்கள் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. எப்படி விசாரணை செய்யணும், பொதுமக்கள் கொடுக்கக்கூடிய புகார் மனுக்களை எப்படி விசாரணை செய்யணும். இது ஏற்கனவே பல காணொலிகள் நம்ம பார்த்தாச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா மேல்முறையீட்டு மனு அல்லது சீராய்வு மனுவை மாவட்ட வருவாய் அலுவலர் எப்படி விசாரணை செய்யணும், எவ்வளவு காலத்துக்குள் விசாரணை செய்யணும், இது ஒரு உரிமையியல் வழக்காகவே அவர் எடுத்து விசாரணை செய்யணும். அதன் தவிர்த்து பட்டா பதிவு புத்தக சட்டத்தில் சொல்லப்பட்ட விதிகளை கடைபிடித்தவர் விசாரணை செய்யணும் என்பதுதான் வந்து நடைமுறை. ஆனா இதெல்லாம் நடத்தப்படுதா, இப்படியெல்லாம் நடக்குதா அப்படிங்கிறதா இது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. யாராச்சும் வந்து சார் எனக்கு உண்மையிலேயே அந்த பட்டா பதிவு புத்தக சட்டத்தை பின்பற்றி தான் விசாரணை செஞ்சாங்க, எனக்கு தீர்வு கிடைச்சு அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கான ஆதாரம் இருந்தால் அதை ஏற்றுக்கொள்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கூட நீங்க தெரிவிங்க. இல்லை அப்படின்னா எப்படியெல்லாம் அவங்க நடத்தணும் என்பதைத்தான் இந்த காணொலியில நான் சொல்ல போறேன். இப்ப ஒரு கோட்டாட்சியருக்கு ஒரு மனு கொடுப்பீங்க. எப்படியெல்லாம் மனு கொடுப்போம் அப்படின்னா, என்னுடைய பட்டா பத்திரம் என்னிடம் இருக்கு, என்னுடைய பட்டாவில வேற ஒருத்தர் பேர் இருக்கு, சம்பந்தமே இல்லாத நபரை கூட்டு பட்டாவில சேர்த்துட்டீங்க, இல்ல வேற ஒருத்தருக்கு பட்டா மாற்றம் செஞ்சு கொடுத்துட்டீங்க ஆவணங்கள் இல்லாம, இல்ல அப்படின்னா என்னுடைய பத்திரத்தில் இருக்க அளவும் பட்டாவில் இருக்கக்கூடிய அளவும் வேறு, இல்ல வரைபடத்தில் இருக்கக்கூடிய அளவு வேறு, இதெல்லாம் திருத்தம் செஞ்சு தரணும் அப்படின்னு சொல்லி வருவாய் கோட்டாட்சியருக்கு நம்ம கொடுப்போம். இல்ல யூடிஆரில் திருத்தம் செய்ய சொல்லி வருவாய் கோட்டாட்சியர் கொடுப்போம். இல்ல பட்டாவுக்காக விண்ணப்பிச்சிருப்போம், உட்பிரிவுடன் கூடிய பட்டா இல்ல உட்பிரிவு அல்லாத பட்டாவுக்கு விண்ணப்பிச்சிருப்போம். அந்த விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டால் இது சம்பந்தமாக வருவாய் கோட்டாட்சியருக்கு நம்ம மனு செய்வோம். இதை அந்த வருவாய் கோட்டாட்சியர் விசாரணை செய்யல, அந்த சாராட்சியர் என்று சொல்லக்கூடிய வருவாய் கோட்டாட்சியர் விசாரணை செய்யலைன்னா நம்ம இதை வந்து ஒரு மேல்முறையீட்டு மனுவாகவோ அல்லது சீராய்வு மனுவாகவோ வந்து மாவட்ட வருவாய் அலுவலருக்கு எடுத்துட்டு போகலாம். அப்ப இந்த மாவட்ட வருவாய் அலுவலர் எப்படி இதை விசாரணை செய்யணும் அப்படிங்கிறது தான் இங்க விதி. அப்ப இப்படி மாவட்ட வருவாய் அலுவலருக்கு நீங்க போகும்போது உங்க மனுவின் தலைப்புல நீங்க எப்படி குறிப்பிடணும் அப்படின்னா, பட்டாப்பதிவு புத்தக சட்டம் 1983 பிரிவு 13 கீழ் மேல்முறையீட்டு மனு அல்லது சீராய்வு மனு என்றுதான் நீங்க குறிப்பிடணும். குறிப்பிட்டு நீங்க மேல்முறையீடாக நீங்க மனு தாக்கல் செய்யணும். இதெல்லாம் இந்த மாவட்ட வருவாய் அலுவலர் எப்படி விசாரணை செய்யணும் அப்படின்னா, பொதுமக்கள் அளிக்கக்கூடிய புகார் மனுக்களை வருவாய் கோட்டாட்சியரால் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவுக்கு ஆட்சேபனை தெரிவித்து அல்லது அதனை எதிர்த்து மாவட்ட வருவாய் அலுவலரிடம் தாக்கல் செய்யப்படும் சீராய்வு மனுக்கள் அல்லது மேல்முறையீட்டு மனுக்கள் தொடர்பாக உரிய சிறப்பு பதிவேடுகளில் நீங்க பதிவு செய்யணும். நாளை பின்ன RTIல விசாரணை சம்பந்தமாக தகவல் கேட்கும்போது நீங்க கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கணும்ல, தகவல் உரிமை சட்டத்தை கேட்கும்போது அதுக்காக ஒரு சிறப்பு பதிவேடை நீங்க பராமரிச்சு அதுல நீங்க எழுதி வைக்கணும். அதையும் தாண்டி ஏற்கனவே வருவாய் வட்டாட்சியர், வருவாய் கோட்டாட்சியர் இது சம்பந்தமாக விசாரணை நடத்தியிருப்பாங்க. அதோடைய விசாரணை முழு கோப்புகளை நீங்க கேட்டு பெறணும். அவங்ககிட்ட இருந்தே கொடுங்க, நீங்க கொடுத்த தீர்ப்பு சரியில்லைன்னு சொல்லி அவர் மேல்முறையீடு வந்திருக்காரு, ஆகையால் அந்த தீர்ப்பு நீங்க என்ன விசாரணை செஞ்சீங்களோ விசாரணை அறிக்கைகளை கொடுங்க, அந்த கோப்பை முழுமையாக கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டு பெறணும்னு சொல்லப்படுது. அதுக்கு அடுத்தபடியாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்ககிட்ட சீராய்வு மனுவோ இல்ல மேல்முறையீட்டு மனுவாக வந்துடும். அந்த மனுவை நீங்க ஒரு விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு அந்த மனுதாரருக்கும் இல்ல எதிர் மனுதாரருக்கும் நீங்க அழைப்பாணை சம்மன் கொடுக்கணும். அந்த உரிமையியல் விதிகளை பின்பற்றி நீங்க 15 தினங்களுக்குள் முன் நீங்க கிடைக்கிற மாதிரி ஒரு சம்மன் கொடுக்கணும். சம்மன் கொடுத்துட்டு நீங்க அதை முழுமையாக அவங்க தரப்புல இருக்கக்கூடிய ஆவணங்களை வாங்கி நீங்க பரிசீலனை செய்யணும். நீங்களும் எடுத்த கௌதம்னு அந்த வட்டாட்சியர் கோட்டாட்சியர் கொடுத்த மாதிரி நீங்க ஒரு தீர்ப்பை கொடுக்க கூடாது. நீங்க முழுமையாக அந்த உரிமையியல் நீதிமன்றம் எப்படி விசாரணை நடத்துமோ அதே போல் அந்த உரிமையியல் சட்டத்தை பின்பற்றி நீங்க விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த விசாரணை நடத்தி நீங்க எடுக்கக்கூடிய முடிவானது, அந்த தீர்வானது அந்த ரெவன்யூ ஸ்டாண்டிங் ஆர்டர் 31 உட்பிரிவு 8 படி நீங்க எழுத்து மூலமாக அவங்களுக்கு தெரிவிக்கணும். தெரிவிச்சுட்டு என்னுடைய தீர்ப்பு உங்களுக்கு ஏற்புடையதாக இல்லை அப்படின்னா இந்த தீர்ப்பின் நகல் பதிவஞ்சல் மூலம் உங்களுக்கு கிடைக்கப்பட்ட 30 தினங்களுக்குள், அதுக்கு மேல ஆகாம நீங்க 30 தினங்களுக்குள் என்ன பண்ணலாம், நீங்க வந்து தக்க உரிமையியல் நீதிமன்றத்தை நாடி பரிகாரம் தேடிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி உங்களுடைய தீர்ப்புல எழுதப்பட்டிருக்கணும். இதுதான் இதோடைய சாராம்சம். இப்ப ஏற்கனவே நம்ம செல்வராஜ் அவர்கள் நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்குனராக இருந்த முனைவர் செல்வராஜ் அவர்கள் அனுப்பிய சுற்றறிக்கையின்படி எப்படி விசாரணை செய்யணும்னு பார்த்தோம். ரெண்டாவது, பட்டாப்பதிவு புத்தக சட்டம் 1983 படி எப்படி நிலம் சம்பந்தமான புகார் மனுக்களை விசாரணை செய்யணும்னு பார்த்தோம். இதெல்லாம் பின்பற்றப்படல அப்படிங்கிறதுக்காக ஒருத்தர் தென்காசி மாவட்டம் சேரன்மாதேவி உட்கோட்ட அம்பாசமுத்திரம் தாலுகாவை சேர்ந்த மாதவரையன் அப்படிங்கிறவரு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் ஒரு வழக்கு தொடுக்கிறார். அந்த வழக்கை விசாரணை செய்த எஸ் வைத்தியநாதன் நீதியரசர் அவர்கள் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. அந்த தீர்ப்புல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. உண்மையிலே எல்லாரும் இந்த தீர்ப்பை பின்பற்றுங்க, அதான் நான் சொல்லுவேன். என்ன சொல்ல, எந்த அந்த தீர்ப்பின் எண் பார்த்தீங்கன்னா 1413-5/2020, 14135 ஆஃப் 2020, நாள் 12/10/2020. இந்த தீர்ப்புல அவர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறதா ஒரு சிறப்பு. இந்த மாதவரையன் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் இடம் வந்து ஒரு 43 சென்ட், 11 சென்ட், 22 சென்ட் வீதம் 3 சர்வே எண்கள் கொண்ட ஒரு நிலத்தை வந்து 13/8/2004 ஆண்டு நான் பத்திரப்பதிவு செஞ்சிருக்கேன். அந்த பத்திரப்பதிவின் அடிப்படையில எனக்கு பட்டா கொடுக்கணும். ஆனால் அந்த தாசில்தார் என்ன பண்றாரு, அந்த அம்பாசமுத்திரம் தாசில்தாரு எனக்கு தெரியாம, எனக்கு எந்த விதமான அறிவிப்பும் கொடுக்காம, இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை அவர் பின்பற்றாம, இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950 பிரிவு 14 மற்றும் 21 சொல்லப்பட்ட அடிப்படை உரிமைகளுக்கு எதிராக, இந்திய இறையாண்மைக்கு எதிராக பட்டாப்பதிவு புத்தக சட்டம் 1983 மற்றும் பட்டாப்பதிவு புத்தக விதிகள் 1987க்கு எதிராக, ரெண்டாவது அந்த பட்டாப்பதிவு புத்தக சட்டம் 1983 பிரிவு 7இல் கூறப்பட்டுள்ள அந்த மனுதாரருக்கு இல்ல அந்த சம்பந்தப்பட்ட நிலத்தின் உரிமையாளருக்கு ஒரு விசாரணை அறிக்கை கொடுக்கணும், அவரை கூப்பிட்டு விசாரிக்கணும், அவருக்கு தகவல் கொடுக்கணும் என்ற அடிப்படை உரிமைகளுக்கு எதிராக, ரெண்டாவது பட்டாப்பதிவு விவர குறிப்பு விதிகள் 1983 விதி 3 உட்பிரிவு 1 படி யாருக்கு பட்டா கொடுக்க போறோம் என்பது அந்த கிராமத்தில் எந்த விதமான அறிவிப்பும் கொடுக்காமல் என்னுடைய நிலத்தை வேற ஒரு 3 நபர்களுக்கு 4/11/2019 அன்று கூட்டுப்பட்டாவில சேர்த்துட்டாங்க. இது இந்திய அரசியலமைப்பு சாசனத்துக்கு இந்திய இறையாண்மைக்கும் எதிரான செயல். இப்படி சேர்த்ததை தெரிஞ்சு நான் என்ன பண்றேன் அப்படின்னா, அந்த வருவாய் தாசில்தாருக்கு, வருவாய் வட்டாட்சியருக்கு பட்டாப்பதிவு புத்தக சட்டம் 1983 பிரிவு 10 படி அந்த பட்டாவில் இருக்கக்கூடிய பெயர்களை நீக்கிட்டு உரிமையாளரான என்னுடைய பெயரை என்னுடைய ஆவணத்தின் அடிப்படையில என் பெயரை அந்த பட்டாவை சேர்த்து கொடுங்கன்னு சொல்லி ஒரு மனு கொடுக்குறேன். இந்த மனுவை அவர் விசாரணை செய்யல. அதன் பின்பு இவர் விசாரணை செய்யலன்னு சொல்லி நான் வருவாய் கோட்டாட்சியருக்கு பட்டா பதிவு புத்தக சட்டம் 1983 பிரிவு 12 கீழ் ஒரு மேல்முறையீட்டு மனுவாக போறேன். இது மாதிரி தாசில்தார் வந்து வேற ஒரு நபர்களுக்கு எந்த விதமான ஆவணமும் இன்றி ஒரு பட்டா மாற்றம் செஞ்சுட்டாரு.
அதை எனக்கு மாற்றம் செஞ்சு என்னுடைய பேர் கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறேன். அவங்களும் என்னுடைய மனுவை விசாரணை செய்யல. அதுக்கப்புறம் மாவட்ட வருவாய் அலுவலருக்கு பட்டாப்பதிவு புத்தக சட்டம் 1983 பிரிவு 13 படி சீராய்வு மனுவாக நான் போறேன். அவரும் அதை விசாரணை செய்யாம என்னுடைய மனுவை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாரு, நிராகரிச்சுட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளைக்கு அவர் ஒரு வழக்கு தாக்கல் செய்யறாரு. இந்த வழக்கை விசாரணை செய்த எஸ் வைத்தியநாதன் அவர்கள் ஒரு தீர்ப்பு கொடுக்கிறாங்க. பட்டாப்பதிவு புத்தக சட்டம் என்பது நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். பட்டா சம்பந்தமான அனைத்தும் அதன்படியே நடைமுறைப்படுத்தணும். ஆனால் இப்படிப்பட்ட நேர்வுகள்ல இந்த அரசு அலுவலகங்கள், இந்த வருவாய்த்துறையில் இந்த பட்டாப்பதிவு புத்தக சட்டம் 1983 நடைமுறையில இருக்கா அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இந்த பட்டாப்பதிவு புத்தக சட்டம் 1983 பிரிவு 83 படி கொடுக்கக்கூடிய புகார் மனுக்களை வருவாய் வட்டாட்சியரும் கோட்டாட்சியரும் மாவட்ட வருவாய் அலுவலரும் எப்படி விசாரணை செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த தீர்ப்புல அவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, 1983 உருவாக்கப்பட்ட அந்த பட்டாப்பதிவு புத்தக சட்டம் பிரிவு 10 படி தனது அதாவது அந்த பட்டாக்களில் திருத்தம் செய்யணும், ஆவணங்களை திருத்தம் செய்யணும் அப்படின்னு சொல்லி பெயர் தவறா இருக்கு, இல்ல வேற ஒருத்தர் பேர் இருக்கு, இல்ல இறந்தவர் பெயர் இருக்கு அப்படின்னு சொல்லி திருத்தம் செய்ய வேண்டும் என்று அந்த உரிமையாளர் மனு கொடுக்கும் பட்சத்தில் அது மீது நீங்கள் மனு கொடுத்தால், உரிய ஆவணங்களுடன் மனு கொடுத்தால் 120 நாட்களுக்குள் நீங்க அதுக்கு ஒரு தீர்ப்பு வழங்கணும், அதை மாற்றம் செய்யணும், அதை ஒரு அறிவிப்பாக அவர் கொடுக்கணும். அதை அவர் நீங்க 120 நாட்கள் கடந்து நீங்க அதுக்கு எந்த விதமான நடவடிக்கை எடுக்கப்படலை அப்படின்னா உடனடியாக அவர் வருவாய் கோட்டாட்சியருக்கு மேல்முறையீட்டு மனுவாக போவாரு. அந்த மேல்முறையீட்டு மனு தமிழ்நாடு பட்டா பதிவு புத்தக சட்டம் 1983 பிரிவு 12 கீழ் கொடுக்கக்கூடிய மேல்முறையீட்டு மனுவை அந்த சாராட்சியர் என்று சொல்லக்கூடிய வருவாய் கோட்டாட்சியர் வந்து 90 தினங்களுக்குள் விசாரணை நடத்தணும். உரிய விசாரணை நடத்தி அவருக்கு ஒரு மாற்றத்தை செஞ்சு கொடுக்கணும், தீர்ப்பு எழுதணும். சரி, அதையும் நீங்க செய்யல அப்படின்னா அவர் மாவட்ட வருவாய் அலுவலருக்கு தமிழ்நாடு பட்டா பதிவு புத்தக சட்டம் 1983 பிரிவு 13 படி ஒரு சீராய்வு மனுவாகவோ இல்ல ஒரு மேல்முறை இரண்டாம் மேல்முறையீட்டு மனுவாக அவர் வருவாரு. அப்படி வரக்கூடிய மனுக்கள் மீது அந்த மாவட்ட வருவாய் அலுவலர் 60 தினங்களுக்குள் நீங்க உரிய விசாரணையை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்றாரு. ஒரு கால அளவை நிர்ணயம் செய்யறாரு இந்த தீர்ப்புல. நிர்ணயம் செஞ்சுட்டு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உண்மையிலேயே பல வழக்குகள் வந்து நீதிமன்றத்துக்கு இந்த பட்டா பதிவு புத்தக சட்டம் 10 மற்றும் 13 அடிப்படையில விசாரணை நடத்தப்படலன்னு வந்த வண்ணமாக இருக்கு. இதுதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கு மக்கள்கிட்ட. அப்ப இந்த சட்டம் இயற்றப்பட்டிருக்கு, இந்த சட்டம் வருவாய்த்துறையில் நடைமுறையில இருக்கு, இதை ஏன் அவர்கள் பின்பற்ற மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வைக்கிறாரு. என்ன சொல்றாரு தெரியுங்களா?
இந்த நீதிமன்றத்தை அணுகுவதற்கு முன்பு அவர்கள் உங்ககிட்ட வந்து புகார் மனு கொடுக்குறாங்கல்ல, பட்டா பதிவு புத்தகம் சம்பந்தமாக பொதுமக்கள் அப்படி கொடுக்கக்கூடிய புகார் மனுக்களை இந்த அதிகாரிகள், அலுவலர்கள் பொறுப்பாக வேலை செய்ய, அதாவது பொறுப்பான வேலைகளை செய்ய நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கு. இது இந்த வரக்கூடிய புகார் மனுக்களை விசாரணை செய்து அது மீது நடவடிக்கை எடுக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. ஆனா உங்களை அந்த பொறுப்பான வேலையை செய்ய வைப்பதற்கு நாங்க ஒரு தீர்ப்பு சொல்ல வேண்டியது இருக்கு. அதை வேலையை செய்ய வைப்பதற்கு அந்த மனுதாரர்கள் நீதிமன்றத்தை நாட வேண்டியது இருக்கு. இது மிகப்பெரிய ஒரு நேர விரயம், பண விரயம், இது ஒரு தேவையில்லாத ஒரு வேலை. நீங்க கட்டாயம் உங்க வேலையை நீங்க செய்யுங்க. அதுக்காக அடுத்தபடியாக அந்த வேலையை செய்வதற்கு தான் நீங்க சம்பளம் வாங்குறீங்க. உண்மையிலே இந்த சம்பளம் வாங்குறீங்களே, இந்த வேலையை செய்யறதுக்கு தானே, வேற ஏன் இந்த வேலையை செய்ய மாட்டேங்க? நாங்க ஒரு தீர்ப்பு எழுத வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு எங்களை தள்ளுறீங்க அப்படிங்கிறாங்க. அதையும் தாண்டி இப்போ உங்களுக்கு பிரச்சனை இருக்கு, உங்களால ஒண்ணும் பண்ண முடியல அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம்னா சம்பந்தப்பட்ட இடத்தை நேரில் போய் கள ஆய்வு செய்யலாம். இதை நம்ம பல இடங்கள்ல சொல்றோம். உங்களால சரியாக விசாரணை செய்து தீர்ப்பு வழங்க முடியல, சரியான ஆவணங்கள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்க நேரடியாக கள ஆய்வு செய்யலாம். கள ஆய்வு செஞ்சு அந்த இடத்துல இருக்கக்கூடிய சம்பந்தப்பட்ட இடங்களை நீங்க பார்வையிட்டு உங்களுக்கு எழக்கூடிய கேள்விகளுக்கு ஒரு அங்க நீங்க ஒரு பதிலை உருவாக்கிக்கலாம். நீங்க இங்கேயே உட்காந்துட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்க கூடாது, போகலாம். இதுக்கு உதாரணமாக நாங்க ஒண்ணு சொல்றோம். இதே உயர்நீதிமன்றத்தில் நீதியரசராக இருக்கக்கூடிய GR Swaminathan அவர்கள் ஒரு வழக்கு சம்பந்தமாக அவரே நேர்ல போய் அந்த இடத்தை பார்வையிட்டு புலத்தணிக்கை பண்ணியிருக்கிறாரு. ஒரு நீதிபதியே சம்பந்தப்பட்ட இடத்துக்கு போகும்போது ஒரு அலுவலர்கள் போகுவதில் என்ன இருக்கு, ஏன் நீங்க சம்பந்தப்பட்ட இடத்துக்கு போக மாட்டேங்க அப்படின்னு சொல்லி சரமாரியான கேள்வி எழுப்பியிருக்காரு. எழுப்பிட்டு இனிமேல் இந்த புகார் மனுக்களை நீங்க இப்படித்தான் விசாரணை செய்யணும், பட்டாப்பதிவு புத்தக சட்டத்தின் கீழ் வரக்கூடிய புகார் மனுக்களை இந்த கால அளவுக்குள் நீங்க விசாரணை செய்யணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கியிருக்கிறாரு. அப்படி நீங்கள் விசாரணை செய்யாது வந்து தவறும் பட்சத்தில் அது நீதிமன்ற அவமதிப்பாகவே கருதப்படும். அதனால உங்களுக்கு ஏன் நாங்க சிறை தண்டனையும் அபதாரமும் விதிக்க கூடாது? நீதிமன்ற அவமதிப்பாக கருதி நீங்க நீதிமன்றத்தை வந்து நீங்க அவமதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏன் நாங்க சிறை தண்டனையும் அபதாரமும் சேர்ந்து விதிக்க கூடாது அப்படின்னு சொல்லி இந்த தீர்ப்புல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இன்றளவு இந்த தீர்ப்பு கடைபிடிக்கப்படுதா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாத்தான் இருக்கு. இனி வரும் காலங்களில் நாம் எழுதக்கூடிய புகார் மனுக்களில் இந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி நம்ம எழுதலாம். இது ஒரு அந்த சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதியரசர் எஸ் வைத்தியநாதன் அவர்கள் வழங்கிய ஒரு தீர்ப்பின் நகலைத்தான் இன்னைக்கு நம்ம பார்த்தோம். இதோடைய நகலை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இணைக்கிறேன். நீங்க தேவைப்படும் நபர்கள் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் இதுபோல் சட்டம் சார்ந்த காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.